சார்ந்த என் அருமை சொந்தங்களே, அனைவருமே தமிழகத்தில் ஒரு கோடிக்கு மேல் இருக்கக்கூடிய செங்குந்தர் சொந்தங்களை பார்த்து ஒற்றுமை இல்லை இல்லை என்ற சொல்லை முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு மாலை ஆறு மணிக்கு சரித்திரத்திலே இருந்து அதை பிரித்தெடுத்த என் செங்குந்தர் இளைஞர்களே, செங்குந்தர் சொந்தங்களே, உங்களையெல்லாம் காணுகின்ற பொழுது அலைகடலென திறந்து வைத்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது ஒன்றே ஒன்றைத்தான் என் நினைவுக்கு வருகிறது. இப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுது மட்டுமல்ல, முப்பது ஆண்டு கால சரித்திரத்தை, இருபத்தாறு ஆண்டு கால வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூட வல்லமையை இன்று நாங்கள் இந்த உலகத்திற்கு தெரிவிக்கிறோம் என்று அமர்ந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய செங்குந்தர் சொந்தங்களே, இளைஞர்களே, வணிகர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என பாராட்டி மகிழ்கின்றோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். கண்ணுக்கெட்டிய தூரமெல்லாம் நம்ம மக்களுடைய கூட்டமாக இருக்கிறது. நம்ம ஒரு செங்குந்தர் சமுதாயம் இவ்வளவு கூட்டம் இருக்கிறதா என்பதை இந்த இடத்தில் பார்க்கும் பொழுதுதான் வியப்பாக இருக்கிறது. சிறந்த எவ்வளவு ஒற்றுமை நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி நமக்கு ஒற்றுமை இருந்தாலே எதையும் சாதிக்கலாம். ஒற்றுமை தான் தேவை நமக்கு. எதையும் சாதிக்க முடியுங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள்லாம் அதுக்கு எடுத்துக்காட்டாக இங்கே அமர்ந்திருக்கீங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி கலந்த வாழ்க்கை வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடல் அலை என கூடியிருக்கும் செங்குந்த பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பிறந்தது மிகவும் ஏன்னோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலே பிறந்து இன்றைக்கு எனது கம்பெனி உலகத்திலே பன்னிரெண்டாவது இடத்திலே இருக்கின்றது. அதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னவென்றால் கல்விதான். அந்த கல்வி செல்வத்தை நீங்கள் உங்களது குழந்தைகளுக்கு அள்ளி அள்ளி வழங்க வேண்டும். அதன் மூலம் மாத்திரமே அவர்கள் வாழ்க்கையில் உயரிய நிலையை அடைய முடியும் என்பதற்கு நாங்கள் நான் உங்கள் முன்னிலை எடுத்துக்காட்டாக நிற்கின்றேன்.
அள்ளித்தரும் கைகளும் திரண்டிருக்க, நாற்புறமும் மலைகள் சூழ்ந்திருக்க, இவை அனைத்திற்கும் சொந்தம் சேலம் என்னும் பெயரும் நிலைத்திருக்க, புகழ்மிக்க இம்மண்ணில் செங்குந்தர் குல பெருமையும் கைத்தறி காவலரின் பெருமையும் நிலைத்து நிற்க, செங்குந்தர் சொந்தங்கள் செங்குந்தர் சொந்தங்கள் படை தம் தலைவர்கள் தலைவர்களோடு தலைவர்களோடு புடை சூழ்ந்து இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். எட்டு தலைவர்களும் நமது செங்குந்த குல பெருமையை திசை எட்டும் பரவ செய்திருக்கிறார்கள். தற்போது ஒன்பதாவது தலைவராக திருப்பூரை சார்ந்த கைத்தறி கதிரவன் திரு கே பி கே செல்வராஜ் அவர்கள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் நாளது வரை பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒன்பதாவது தலைவராக மண்ணில் திசை எட்டு, விண்ணின் திசை ஒன்று, நீர் திசை ஒன்று, ஆக பத்து திசையும் பெருமை கொள்ளத்தக்க வகையில் ஒன்பதாவது தலைவர் தன்னுடைய பணியை செங்குந்த சொந்தங்களோடு ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலென இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் தமிழன்னையின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். என் தலை வணக்கம். பாலம் பார்த்த சேலம் இன்று பூ கோலம் பார்த்தது. பாலம் பார்த்த சேலம் இன்று பூ கோலம் பார்த்தது. கொடிகாத்தவரின் கொள்கையில், வாரியாரின் வரிகளில், பாரதிதாசனின் பந்தலில், அண்ணாவின் அறிவியலில், தில்லையாடி அம்மையாரின் திவ்யத்தில், நாச்சிமுத்து ஐயாவின் நல்வழியில், சுத்தானந்தம் ஐயாவின் சித்தத்தில், செல்வராஜ் ஐயாவின் செவிகளில் பட்டு பாதைகள் பளபளக்க, பார்வைகள் பரபரக்க, நிலங்கள் நடுங்கிட, எதிரிகள் எல்லாம் ஒடுங்கிட, கத்திய குரலால் காதுகள் வலித்திட, கவலை தாண்டி கரங்கள் ஓங்கி கைத்தறியாரின் வழியில் விடுகிறது செங்குந்தம். எத்தனை கூட்டம், எத்தனை கூட்டம் பார்த்திருக்கும் இந்த மண், இனி அத்தனை கூட்டமும் சேவலுக்கு அடங்கிடும். எத்தனை கூட்டம் பார்த்திருக்கும் இந்த மண், இனி அத்தனை கூட்டமும் எம் சேவலுக்கு அடங்கிடும். வேல் ஓங்கிட, புலி தலை தாங்கிட, வையகம் தாங்கிடும் என் பந்தம், அதுவே என் செங்குந்தம். இல்லை, அதுவே நம் செங்குந்தம்.
நாம் அசைந்தால்தான் இந்த நாடே நாளை அசையும் என்கிற ஒரு தாரக மந்திரத்தை உருவாக்க லட்சோப லட்ச தொண்டர்கள் இந்த சேலம் மாநகரத்திலே குழுமி இருக்கின்றோம். இந்த சேலம் மாநாடு செங்குந்தர்களுக்கெல்லாம் ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும்.
இந்தியாவிலே முதல் முதலாக தேசம் விடுதலை பெற்ற போது செங்கோட்டையிலே முதல் முதலாக ஏத்திய ஏசிய முதல் தேசிய கொடி ஒரு செங்குந்தன் தேய்த்து கொடுத்த குடியாத்தத்தைச் சேர்ந்த சதாசிவ முதலியார் என்கின்ற ஒரு கொடியை தேய்த்து கொடுத்த கொடிதான் முதல் முதலாக செங்கோட்டையிலே ஏற்றப்பட்ட கொடி. இன்றைக்கு சந்திரனிலே சந்திராயன் மயில்சாமி அண்ணாதுரை முதலியார் என்கின்றவர் தான் சந்திராயனிலே தேசிய கொடி இன்றைக்கு ஏற்றினார்கள்.
ஆற்றல் மிகு தலைவர் நமது சமுதாயத்திற்கு கிடைத்து.